என் செல்ல மவளே, வாமா வா. எங்க உன் மாப்பிள்ளை ஆளு காணோம்? எங்க பின்னாடி வராரா?
என்னடா இது, நாத்து வந்த வேகத்துல பையெல்லாம் விட்டு கடாச்சிட்டு பெரிய சண்டையாவெல்லாம் இருக்கும் போல.
எம்மா, இனிமே அந்த வீட்டுக்கு என்ன போ சொல்லாதம்மா. நான்லாம் அங்க போக மாட்டேன். உன் கூட இங்கனே கடந்துடுறேன். என்னம்மா சொல்லுற? என்ன ஆச்சு மவளே? என்கிட்ட சொல்லு, நான் எதா இருந்தாலும் சரி பண்ணி வைக்கிறேன். இப்படி திடீர்னு இந்த மாதிரி முடிவு எடுத்தா அம்மாக்கு நெஞ்சு வலிக்கிறாப்புல இருக்குமா?
அடே எப்பா, ஆத்தாலும் அவளும் என்ன நடிப்பு நடிக்கிறாளுங்க. இவளை கல்யாணம் பண்ணதுக்கு அவ மாமியாருக்கு தான் நெஞ்சு வலிக்கு வரணும். இவ என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு. ஐயோ நாத்து, என்னாச்சுமா, என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
இந்த பாருங்க, வேவாத வெயில நானே கோவமா வந்திருக்கேன். எதா இருந்தாலும் நான் சாப்பிட்டு தான் சொல்லுவேன். போய் சாப்பாடு ரெடி பண்ணுங்க. சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிடு வா. சின்ன பொண்ணு போய் சாப்பாடு எடுத்து வை.
இவ என்னமோ சண்டை போட்டுன்னு வந்த மாதிரி இல்ல, சாப்பிடறதுக்குனே வந்த மாதிரி இருக்கு. எத்தே என்னத்தே இப்படி இடிஞ்சு போய் உக்காந்துட்டிவ?
என்னம்மா பண்ண சொல்ற? என் பொண்ணு வேற இப்படி சண்டை போட்டு வந்துட்டா. நான் என்ன பண்றதுனே எனக்கு ஒண்ணும் கையில பிடிபட மாட்டேங்குதுமா.
எத்தே தப்பா நினைச்சுக்கலாம், நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா தே?
கேளுமா கேளு.
எத்தே உங்க பொண்ணு இங்க இருந்து போய் எத்தனை நாள் ஆச்சு?
ஏன் மருமவள, ஒரு ரெண்டு நாள் இருக்கும்.
எத்தே ரெண்டே ரெண்டு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள சண்டை வாங்கிட்டு வந்து நிக்கிறாவ. அவ மேல தப்பு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த பாரு மருமவள, என் பொண்ணை பத்தி தெரியாம ஏதாவது குறை சொல்லிட்டு தெரியாத. அவ எது செஞ்சாலும் கரெக்டா தான் இருக்கும். அவ வந்து இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதனால தானே இப்படி எல்லாம் பேசுற.
உங்க நல்லதுக்கு தான் சொன்னேன், போ போ உங்களுக்கே புரியும். ஏமா என்னாச்சுமா, ஏன் கோபமா உட்கார்ந்துருக்காப்புல இருக்கு? சின்ன பொண்ணு ஏதாவது பண்ணாலா என்ன?
அவளா ஒண்ணும் பண்ணலப்பா. உன் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, அங்க ஏதோ சண்டை போல. வா நம்ம போய் கேட்டு வருவோம்.
ஏமா ஏற்கனவே ஆபீஸ்ல நாலு நாள் லீவ் போட்டுமா, லீவே கொடுக்க மாட்டாங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு போயிட்டு வரலாமா?
அப்படியாப்பா, சரிப்பா.
சின்ன பொண்ணு என்னாச்சு, உமா வந்திருக்காளாமே? ஆமாங்க, என்ன புதுசா நடக்கிற மாதிரி கேக்குறீங்க? வாரத்துக்கு நாலு நாள் அவ இங்கதான் இருக்கா. ஏதோ சண்டையாமா, எல்லாம் உங்க அம்மா பண்ற வேலை தாங்க.
சரி விடு, அதான் தெரிஞ்ச கதை தானே, நான் போய் படுக்கிறேன்.
ஏங்க உங்க அம்மா சமைக்க சொல்லியிருக்காங்கங்க, காய் எதுவும் இல்லை, கருவேப்பிலை கொத்தமல்லி கூட இல்லைங்க. அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கா, அதனாலதான் அப்படி சமைக்கலன்னு சொல்லுவாங்க. நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சிறிது நிமிடத்துக்கு பிறகு
எவ்வளோ நேரம் ஆச்சு, நானே இருக்கிறத வச்சு சமைச்சிட்டேன். இந்த ஆள் எங்கதான் போய் தொலைஞ்சாரோ தெரியல. ச்சே, இந்த கிழவி பெத்தது அதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இதுவும் அப்படிதான் இருக்கு. ஏயா கடைக்கு போக சொன்னா இங்க வந்து சொகுசா தூங்குறியா? அங்க உன் ஆத்தாக்காரியும் உன் தங்கச்சிக்காரிக்கிட்டையும் நான் கேட்ட பேர் வாங்கணுமா? ஒன்னா செத்து தொலை, ஒன்னாலதான் எல்லாம். சின்ன பொண்ணு இந்தா, நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், கரெக்டா இருக்கான்னு பாரு. ஏங்க ஏங்க என்னங்க நீங்க எங்க இருக்கீங்க? அப்ப உள்ள உள்ள தூங்குறது யாருங்க?
ஏமா ஏமா என்னாச்சுமா உனக்கு? ஏமா மண்டையில இருந்து இவ்வளவு ரத்தம் வருது?
எல்லாம் உன் பொண்டாட்டி தான்டா பிளான் போட்டு என்ன காலி பண்ண பாக்குறா.
அது இல்லைங்க, நம்ம பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்தாவ நீங்க தான் நினைச்சு நான் கட்டையை எடுத்து அடிச்சு போட்டாங்க. ஏமா நீ ஏமா எங்க பெட்ரூம்க்கு வந்து படுத்த?
இந்த வெயில்ல வேக்காடு தாங்க முடியல. உங்க பெட்ரூம்ல தானே ஏசி இருக்கு, சத்து நேரம் படுக்கலாம்னு வந்து படுத்தேன்டா. உன் பொண்டாட்டிக்கு அது பிடிக்கல, உன் தங்கச்சி வேற வந்துக்கிறாளா, அதனால தான்டா இப்படி நான் பண்ணிட்டு திரியிறா.
ஏங்க என்ன நம்புங்க, நான் எதுவும் பண்ணல. வாயை மூடு ஃபர்ஸ்ட். நீ கிச்சன்ல கூட புலம்பிக்கிட்டே தானே சமைச்சிட்டு இருந்த, உள்ள போ.
என் செல்ல மவளே, இப்பயாவது சொல்ல என்ன சண்டைன்னு நான் வந்து கேக்குறேன். எம்மா இப்பதாம்மா நானே கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். அப்படியே விடுமா, அது பிறகு பேசிக்கலாம். எம்மா நான் வேணா உனக்கு கேக் செஞ்சுட்டு வந்து தரட்டுமாமா? நான் இப்பெல்லாம் ரொம்ப நல்லா சமைக்க கத்துக்கிட்டேம்மா, எல்லாமே நான் நல்லா செய்வேம்மா. என்ன சொல்ற? அப்படியா மக்களே, அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நீ ரெஸ்ட் எடு. உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, உங்க அண்ணி செஞ்சு தருவா. கேக் தானே வேணும், நான் அவளை செஞ்சு தர சொல்றேம்மா. அம்மா அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் நல்லா சமைப்பேன். நீ இரு, என் கையால நீ கேக் சாப்பிட்டு பார்த்தது இல்ல, நான் போய் செஞ்சு கொண்டாரேன்.
எத்தே எங்கத்தே நாத்து ஆளையே காணா.
அதுவா மருமவள, அவ ஏதோ கேக்கு சூப்பரா சுடுவாளாம், அதான் கேக்கு சுட போய்க்கிறா மருமவள.
எத்தே என்னங்க அத்தே சொல்றீங்க? எதுக்கு அத்தே இந்த விபரீத விளையாட்டு? அவளை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சுமா நீங்க அவளை கிச்சனுக்குள்ள விட்டீங்க?
அதெல்லாம் இல்ல மருமவள, அவ இப்ப சூப்பரா சமைக்கிறாளாம், கம கமன்னு கேக்கு வாசனை வேற வருது. நம்ம சாப்பிட்டு பாப்போம் என்ன.
சரி என்னமோ நீங்க சொல்றீங்க, பாப்போம்.
எம்மா இந்த உனக்கு பிடிச்ச சாக்லேட் கேக். என்னி உங்களுக்கு பிடிக்கும்ல ரெட் வெல்வெட், உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சேன். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ம் நாத்து சும்மா சொல்லக்கூடாது, கம கம சூப்பரா இருக்கு. பேசாம நம்ம ஒரு பேக்கரியே ஆரம்பிச்சிடலாம் போலயே. எப்படி நாத்து?
என் தங்க மவள, என் செல்லம் எப்படி கேக் செஞ்சுக்குது பாத்தியா? மருமவள நீ கூட இப்படி எல்லாம் செய்ய மாட்ட.
ஏன் நாத்து என்ன போட்டு செஞ்ச இவ்ளோ டேஸ்டா இருக்கு? நான் எத்தனை வாட்டி செஞ்சிருக்கேன் தெரியுமா, அந்த டேஸ்ட் வந்ததே இல்ல.
இது ஏன் தெரியுமா இவ்ளோ டேஸ்டா இருக்கு? இது நான்வெஜ் கேக் அண்ணி.
ஆ என்ன நாத்து சொல்ற? முட்டை கேக் தானே, அதுதான் எல்லாரும் போடுறாங்களே.
நீங்க மஞ்சள் டப்பால ஒரு மாவு வச்சிருந்தீங்கல்ல?
ஆமா நாத்து, அதை வேற ஏன் கேக்குற, அது புடிச்சு புடிச்சு போச்சு, கீழே கொட்டலாம் தான் வச்சிருந்தேன், மறந்தே போயிட்டேன். ஏன் என்னாச்சு?
ஐயோ அண்ணி, அதில தான் செஞ்சேன். அந்த பூச்சிலாம் போட்டு செஞ்சதால தான் இவ்வளோ மணக்குது, டேஸ்டா இருக்கு. அதான் நான்வெஜ் கேக்குன்னு சொன்னேன். ஐயோ மருமகளே, என்னை காப்பாத்துமா.
என்ன இவங்க ஆடு கோழிலாம் தின்னுறாவ, அதை விட இது சிறுசுதானே, இத தின்னா என்ன?
எத்தே எத்தே எங்கத்தே?
என்ன மருமவளே, யாரு கேக்குற?
எத்தே அதான் தே உங்க பொண்ணு என் நாத்து தான் தே. எங்க?
ஏன் மருமவளே அப்படி பேசுற? அவ இப்ப முன்ன மாதிரிலாம் இல்லம்மா, திருந்திட்டா, மனு கொடுக்க போய்க்கிறா.
எத்தே என்னத்தே சொல்றீங்க? மறுபடியும் ஒரு பிரச்சனையா? விவரமா சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல மருமவளே, ரொம்ப வெயில் அடிக்குது பாத்தியா, அதுக்குதான் ஏதோ கொடுக்க போய்க்கிறாளா போக்குல சொல்லிட்டு போனா. அதான்.
அப்படியா அத்தை? ஏதோ வில்லங்கத்தை கூட்டுன்னு வராம இருந்தா சரிதான்.
எம்மா எண்ணி நான் வந்துட்டேன்.
என்ன நாத்து ஏதோ மனுகினன்னு சொன்னாங்க, என்ன விஷயம்?
எண்ணி ஆமாங்க அண்ணி, மனு தான் போய் கொடுத்துட்டு வரேன். என்ன விஷயம் தெரியுமா? உன்னாதானம்மா தெரியும், போக்குள்ள எதுவும் கேட்க கூடாதுன்னு அமைதியா இருந்துட்டேன். இப்ப சொல்லு. ரொம்ப வெயில் அடிக்கிறதால அங்கங்க நீர் பந்தெல்லாம் வைக்கிறாங்கல்ல?
ஆமா வைக்கிறாங்க, அதுக்கு என்ன நாத்து?
அதாங்க அண்ணி, அங்கங்க நீர் பந்தல் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி மழை காலத்துல ஏன் எதுவுமே வைக்க மாட்டாங்க? ஆமா பாத்தியா மருமவள, நான் தான் சொன்னேன்ல என் பொண்ணுக்கு ரொம்ப அறிவுன்னு.
அத்தை ஃபுல்லா கேப்போம் உங்க பொண்ணு அறிவை.
அதே மாதிரி மழை காலத்துலயும் அங்கங்க பந்தல் வைங்க, சுட சுட எல்லாருக்கும் டீ போட்டு கொடுங்க, காஃபி போட்டு கொடுங்க, சுட சுட மொறு மொறுன்னு பஜ்ஜி போட்டு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி ஐடியா? எம்மா எங்கம்மா போற?
அதுவா நாத்து கதவை சாத்த,
ஏங்க நீ என்னாச்சு?
யாரும் விரட்டிட்டு வந்துடக்கூடாதுல்ல, அதுக்குத்தான். என்ன இந்த நாத்து போன் பண்ணாலும் எடுக்க மாட்டுது, மெசேஜையும் பார்க்க மாட்டுது, என்னதான் பண்ணுதோ தெரியலையே. ஏதாச்சும் வேலை விட்டா இப்படிதான்.
என்ன மெசேஜா? என்ன பண்ணிருக்காவ அண்ணி? காய்கறி வாங்கிட்டு வரணுமா? என்கிட்ட கொடுத்ததே ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்க்கு நான் Dress வாங்கிட்டேன், இதுல எங்க இருந்து காய் வாங்கிட்டு வரது?
பெரிய ஆளா இருக்குது நாத்து, அதுகிட்ட காசு குத்துறதுக்கு நம்மளே போயிட்டு வந்திருக்கலாம் போல. எந்த மெசேஜும் பார்க்க வேற மாட்டேங்குது.
யாருக்கிட்ட இந்த உமாவ கொக்கா எடுப்பனா நானு? ஏதாச்சும் சொல்லி அன்னிக்கிட்ட சமாளிச்சிடுவோம். மெசேஜ் கூட பார்க்கவே இல்ல, ரொம்ப பிஸியா கார் ஓட்டிட்டு இருந்தேன்னு சொல்லிடுவோம்.
நாத்தே உன்கிட்டே என் வேலையை காட்டலான்னு பாக்குறியா? நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? இப்ப பாரு.
ஆ, என்ன அண்ணி பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருக்காங்க, என்னன்னு அன்னிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம். ஹலோ அண்ணி, ஆ பத்தாயிரம் ரூபாய் காசு அனுப்பிச்சிருக்கீங்க, எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அண்ணி? எனக்கா? என்ன அண்ணி சொல்றீங்க? Dress எடுத்துக்கவா? ஆ சரிங்க அண்ணி, ரொம்ப thanks. ஆ வச்சிடுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா நாத்து, அந்த காசு ஃபுல்லா உனக்கு தான். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும் மளிகை ஜாமான் லிஸ்ட் அமைச்சிருக்கேன் பாரு வாட்ஸ்அப்ல. ஆ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. என்ன பார்க்கலையா? ஆ சரி சரி இருக்கட்டும். ஆ வாங்கிட்டு வந்துரு. ஆ ஆ சரி. அப்புறம் அண்ணாச்சி கடையில ஜிபேலாம் இல்ல, உன்கிட்ட இருக்க காசை வச்சு வாங்கிக்கோ. அப்புறமா இந்த காசுல இருந்து எடுத்துக்கோ என்ன? ஆ சரிம்மா.
என்னி நீங்க சொன்னதெல்லாம் நான் வாங்கிட்டேன். இந்த காசுல நான் எனக்கு பிடிச்சது Dress எல்லாம் வாங்கிக்கிட்டா.
ஆ என்ன நாத்து? ஆ வாங்கிட்டியா? நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டேல்ல, ஒண்ணு கூட மறக்காம. ஆ சரி நாத்து. ஆ அப்புறம் உனக்கு நான் காசெல்லாம் அனுப்பல, நம்பர் போட்டு மெசேஜ் அனுப்பிச்சேன். அது உனக்கு ஜிபேல காசு வந்த மாதிரி காட்டியிருக்கு போல. அதை டெலீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சரி என்ன வச்சிடுறேன்.
அட கடவுளே, உள்ளதான் போச்சு. இதுக்கு நான் என் மாமியார் வீட்லயே இருந்திருக்கலாம் போலயே. என்னாச்சும்மா, ஏன் திடுதிடுப்புன்னு கிளம்புற? ஐயா, அடிச்சாலும் புடிச்சாலும் நான் என் மாமியார் வீட்ல போய்க்கிறேம்மா. கை கால்ல இருக்கிறதெல்லாம் புடிங்கின்னு விட்டுருவீங்க போல மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கின்னு. ஏம்மா நீ எதுக்குமா வந்த, அதையாவது சொல்லிட்டு போமா. எங்க ஊர்ல இன்னைக்கு ஷட் டவுன், இன்னைக்கு பூரா கரண்ட் இருக்காது. என் மாமியாக்காரி கையாலே துணி துவைச்சு போட சொல்றா, அதான் இங்க கிளம்பி வந்துட்டேன். இப்பதான் கரண்ட் வந்திருக்கும், நான் போறேன். எம்மாடியோ, செல்லத்தாய்க்கு மொபைல் எல்லாம் நிரூபிக்கிறா.